பொருட்களினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஒரு கிலோ போதைப் பொருளினுடைய விலை ஒன்றரை கோடி ரூபாய் என்கிறான். ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கிலோ போதைப் பொருளை பல டன் கணக்கான கிலோக்கள் விற்றிருக்கிறான். இந்த விற்ற இந்த ஜாபர் சாதிக் என்கிற இந்த போதை மன்னன், போதைப் பொருள் இயக்கத்தினுடைய அந்த அந்த குழுவினுடைய அந்த கேங்குடைய லீடர் ஸ்டாலின் அவர்களோடு, ஸ்டாலினுடைய மகன் நம்முடைய அமைச்சர் உதயநிதியோடு, அவருடைய மனைவி மரியாதைக்குரிய கிருத்திகா ஸ்டாலின் அவர்களோடு பொருளாதார ரீதியான தொடர்பு வைத்திருந்தான் என்பது இன்றைக்கு வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய உலக அளவிலான சர்வதேசிய மாஃபியா கும்பலினுடைய தலைவன் இங்கே இவ்வளவு சாதாரணமாக போதைப் பொருள் விற்கிற வேலையை செய்திருக்கிறான். திமுகவிலே உறுப்பினராக இருந்திருக்கிறான். திமுக தலைவரினுடைய குடும்பத்தோடு நெருக்கமாக இருந்திருக்கிறான் என்றால் ஒரு கேள்வி எழுகிறது. திமுக குடும்பம், திமுக தலைமையினுடைய குடும்பம் இவர்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறதா என்கிற சந்தேகம் இன்றைக்கு சாதாரண குடிமகனுக்கும் வந்திருக்கிறது. உண்மையா இல்லையா? அன்பான பெரியவர்கள் யோசித்து பாருங்க. எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களாகட்டும், எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் edapadiyar அவர்களாகட்டும், கடந்த ஓராண்டுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய செய்தியை tamilnadu முழுவதும் பேசினார்கள். ஸ்டாலின் ஆட்சி அமைந்த இரண்டே வருடங்களில் ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் மட்டும் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று அன்றைய நிதியமைச்சர் P T R Palanivel Thiagarajan பேசிய செய்தியை நாங்கள் தெரு தெருவாக பேசினோம். இன்றைக்கு கேட்கிறோம், முப்பதாயிரம் கோடி ரூபாயை ஒன்றரை வருடத்தில் இரண்டு பேர் எப்படி சம்பாதிக்க முடியும்? அரசு திட்டங்களிலே இருந்து திருடினாலும் கூட அவ்வளவு பெரிய தொகையை திருடி இருக்க முடியாது என்றால், இன்றைக்கு தேசிய ஊடகங்கள் சொல்வதை போல, தேசிய ஊடகங்கள் ஜாபர் சாதிக் கைதான அன்றைக்கு செய்தி வெளியிட்டதை போல, மணி லாண்டரிங்ல ஜாபர் சாதிக் என்கிற போதைப் பொருள் மாஃபியா கும்பலினுடைய தலைவனோடு மணி லாண்டரிங்ல உதயநிதி ஸ்டாலின் ஈடுபட்டாரா என்கிற கேள்வி வலிமைப்படுகிறது. முப்பதாயிரம் கோடி எப்படி கிடைச்சது உனக்கு என்றால், நாட்டிலே போதைப் பொருளை விட்டு இங்கே இருக்கிற எங்கள் மாணவர்களை, எங்கள் இளைஞர்களை போதை நோயாளிகளாக மாற்றி மனநோயாளிகளாக சுற்றவிட்டு அதிலே கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடிகளை எடுத்து வந்து எங்க வீட்டுக்குள்ளேயே நீ வெள்ளிக்காசு வெள்ளி கொலுசு கொடுத்திருக்கிறீனா, நீ எவ்வளவு பெரிய கிரிமினல். அன்பான பெரியவங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கிரிமினல் இவன் என்றால், இந்த அரசுக்கு இந்த போதைப் பொருள் புழக்கத்தை அனுமதித்து இது நடைபெறுவதற்கு காரணமாக நின்ற இந்த அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை இன்றைக்கு உருவாக்க வேண்டிய நிலையிலே தமிழக மக்கள் இருக்கிறார்கள். அன்பான பெரியவர்களே, ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்ட பிறகு திமுகவினுடைய அமைச்சர்கள் திமுக குடும்பத்தை மட்டும் காப்பாத்திக்க பார்க்கல, ஜாபர் சாதிக்கையும் காப்பாத்திக்க பார்க்கறாங்க. இந்த நாட்டினுடைய சட்டத்துறை அமைச்சர் கேட்கிறாரு, பதினஞ்சாம் தேதியே ஜாஃபர் சாதிக்கு வந்து தேடப்படும் குற்றவாளியை அறிவிச்சிட்டீங்களே, இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு அவர் தமிழ்நாட்டிலே ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறாரே, எப்படி அவரால் கலந்து கொள்ள முடிந்ததுன்னு நீங்களோ நானோ கேட்ட பரவாயில்ல, பாமர மக்கள் கேட்டா பரவாயில்ல, இந்த நாட்டினுடைய சட்டத்துறை அமைச்சர் கேட்கிறார். ஐயா சட்டத்துறை அமைச்சரே, ஆனால் எஸ்பிபி அவர்கள் தலைமையிலே நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்து அதே கேள்வியை நான் கேட்கிறேன். பதினஞ்சாம் தேதியே தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லப்பட்ட ஜாஃபர் சாதிக் தமிழ்நாட்டில் எப்படியா இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த நிலா சினிமா விழால கலந்துகிட்டார்? இந்த நாட்டினுடைய போலீஸ் என்னையா செஞ்சுட்டு இருக்குது? தேடப்படும் குற்றவாளி, இந்தியாவால் தேடப்படும் குற்றவாளி, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவால் தேடப்படுகிற குற்றவாளி, என்ஐஏவால் தேடப்படுகிற குற்றவாளி, சிபிஐயால் தேடப்படுகிற குற்றவாளி தமிழ்நாட்டில் படம் எடுத்து பட நிகழ்ச்சியை கலந்துக்கிறான். tamilnadu police வேடிக்கை பார்க்குது, அவனுக்கே பரிசு வேற கொடுக்குது. அது ஒரு கொடுமை. அப்ப நினைச்சு பாருங்க, அப்பாவி மக்களை ஒரு போஸ்ட் ஒட்டணும்னா நம்ம போஸ்ட ஓடி ஓடி கிழிக்கிற காவல்துறை கிரிமினல் குற்றவாளியை மாஃபியா கும்பலின் தலைவனுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்குது ஐயா இந்த நாட்டுல. இதை தட்டி கேட்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அதனாலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனித சக்தி இணைந்தால், எந்த மக்கள் சக்தி இணைந்து விட்டால் எந்த அரசையும் தூக்கி குப்பை தொட்டியிலே வீசுகிற ஆற்றலை மக்கள் பெற்று விடுவார்கள். அதற்காகத்தான் மனித சங்கிலி போராட்டத்தை அறிவித்து இந்த மாபெரும் போராட்டம் tamilnadu முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் வெளிப்படையாக சொல்லுகிறோம், திமுகவினுடைய வழக்கறிஞர் வில்சன் மிரட்டுறார் அப்படியே நேத்து திமுக தலைவர்கள் மீது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வைத்து ஜாஃபர் சாதிக்கோடு தொடர்பு படுத்தி பேசினா வழக்கு போடுவாங்களாம். நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், இது என்னுடைய கருத்து. நீ சரியான ஆள், வழக்கு போடு, நாங்கள் வழக்கை சந்திக்க தயாராக இருக்கிறோம். முதலமைச்சரினுடைய மருமகள் போதைப் பொருள் மாஃபியா கும்பலினுடைய தலைவன் எடுத்த படத்துக்கு டீசர் வெளியிட போனது சத்தியம், அவனிடம் பணம் பெற்றிருப்பது சத்தியம். இதை நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். இதற்கு தார்மீக பொறுப்பேற்று இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் ஜனநாயக பூர்வமான நியாயமான கோரிக்கையை வைக்கிறோம். இதுக்கு நீ வழக்கு போடுவீன்னா அதிமுக கார தூக்குறதுங்கிற கூட தயாரா இருக்கிறான். தயாராயிட்டு நெஞ்சுரத்தோடு தான் இந்த கோரிக்கை நாங்க வைக்கிறோம். நீ வழக்கு போடு, நாங்க வழக்கை சந்திக்கிறோம். இந்த மிரட்ட வேலை கூடாது. நேத்து ஸ்டாலினுடைய முதலமைச்சருடைய மருமகள் நேத்து என்ன தெரியுங்களா பதிவு போடுறாங்க? ஓட்டு போட்ட மக்கள் நினைச்சு பாருங்க. இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்தை பேசிட்டு இருக்கிறவங்க பைத்தியக்காரங்க, பைத்தியக்காரன் தாண்டா. நாங்க எங்கேயோ திருட்டு ரயில்ல வந்தவனை கூட்டிட்டு வந்து இந்த நாட்டினுடைய தலைவனாக்கி அவனுடைய குடும்பமே இந்த மண்ணை கொள்ளையடித்து கொடுத்தது போதாதுன்னு எங்க இளைஞர்களையும் கொன்னு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் பொழைக்கணும்னு நினைக்கிற ஈனப்பிறவிகளை அரசியலை அனுமதித்த பைத்தியக்காரர்கள் தான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். எவ்வளவு திமிரு இருக்கணும் உனக்கு? யார் பைத்தியம்? போதை பொருள் விற்கிறவனோட தொடர்பில் இருந்த நீ திருட்டுத்தனமா பண்ணிக்கிறியா? அது பேச நாங்க பைத்தியமா?
அப்ப மக்கள் கேள்வி கேட்கணும், எதிர்த்து கேட்கணும். இந்த மோசடி அரசை குப்பை தொட்டியில தூக்கி வீசுகிற நாளை மக்கள் தினம் சீக்கிரமா தீர்மானிப்பாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அன்பான பெரியவங்களுக்கு ஒரே செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். அண்ணன் தான் பேச போறான், அண்ணன் பேச வேண்டிய அதை கேட்பதற்கு நம்ம இருக்கிறோம். ஒரே செய்தி சொல்லி முடிக்கிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிலிருந்து வென்று போன நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த பக்கம் திமுக காரர், அந்த பக்கம் சிபிஎம் காரர் இல்லைங்களா? இந்த ரெண்டு எம்பியும் யாராவது கண்ணில் பார்த்துருக்கிறீங்களா அஞ்சு வருஷம்? இப்ப இன்னைக்கு என்ன மாசம்? மார்ச் மாசம். இந்த மாசமே நமக்கு தண்ணி தட்டுப்பாடு வந்தாச்சா? டிசம்பர்லயே தண்ணி தட்டுப்பாடு வந்துருச்சு. தண்ணி இவ்வளவு கொடுமையா கிடைக்காம நிலைமை இருக்கு. பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒருக்கா தண்ணி வருதா? சிறுவாணியில தண்ணி நிறுத்திட்டான். சிறுவாணி தண்ணி இந்த மண்ணுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று இந்த மண்ணிலே இருந்து பேசிய ஒரே ஒரு தலைவன் தான் இருக்கிறார். நான் சவால் விடுறேன், சேலஞ்ச் பண்றேன். சரியான யார் யாராவது தான் என்னை எதிர்த்து பேசணும். அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் மட்டும்தான் சட்டமன்றத்திற்குள்ளே சிறுவாணியிலே எங்கள் உரிமையை மீட்டுக் கொடு என்று கேட்டார். அவர் மட்டும்தான் மக்களை திரட்டி போராடுகிறார். எங்க போனீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களே? பத்து கோடி லிட்டர் கொடுத்துட்டு இருந்த சிறுவாணியில மூணு கோடி லிட்டர் கொடுக்க போறான். தாகத்துல சாக போறோம், தண்ணி இல்லாம சாக போற நிலைமை உருவாக்கிட்டான். எதிர்த்து கேட்கிற கால் இல்ல, இவனே மீண்டும் வாக்கும் கேட்டு வருவான். அன்பான மக்கள் யோசிச்சு பார்த்து என்றென்றைக்கும் அது இந்த தொகுதி கொடுத்து வச்ச தொகுதி. தமிழ்நாடே எந்த தொகுதியை பார்த்து பொறாமைப்படுகிறதோ அந்த தொகுதியிலே நாம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். அந்த தொகுதியிலே இருக்கிற நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் சொல்லி நீங்க வாக்களிக்க போறதில்லை, உறுதியா வாக்களிக்க போறீங்க. நீங்க மட்டுமல்ல, எல்லாரும் வாக்களிப்பதற்கு நீங்கள் தான் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த போதை மாஃபியாவிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க முடியும் என்று சொல்லி இந்த மனித சங்கிலி போராட்டம் வெற்றி பெற வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.